ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, பாப்பாத்தி அம்மன், அங்காள பரமேஸ்வரி துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை, நவம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி ஒன்று ஐம்பத்தி ஒன்று இரவு வரை பிரதமை, பின்னர் துவிதி துவிதியை. நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் ஏழு இருபத்தெட்டு இரவு வரை, பிறகு ரோஹிணி. யோகம் பரீகம் பதினொன்று நாற்பத்தி ஏழு இரவு வரை, அதன் பின் சிவம். கரணம் பாலவம் ஒன்று இருபத்தி ரெண்டு இரவு வரை, பிறகு கௌளவம் பதினொன்று ஐம்பது இரவு வரை, பிறகு செய்துளை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்னைக்கு நாள் கீழ்நோக்கு நாள், தேய்பிறை தினம். இன்னைக்கு கிருத்திகை விரதம், கரிநாளும் கூட. விஷ்ணுபதி புண்ணிய காலம், இஷ்டி காலம்னு சொல்லுவாங்க. ஐயப்ப ஐயப்ப பக்தர்களுக்கு இன்றைக்கி மாலை அணியக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. திருப்பரங்குன்றத்தில் ஸ்ரீ முருகப்பெருமான் தங்க மயில் வாகனத்தில் புறப்படக்கூடிய காட்சியும் இருக்கிறது. கிருத்திகை விரதம் ரொம்ப நல்ல நாள். நல்ல நேரம் காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரை, மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டே கால்லேருந்து ஒரு ஒன்னே கால் வரை, மாலை ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை. ராகு காலம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. குளிகை ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை. யமகண்டம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரம். கரணம் பன்னெண்டு டு ஒன்றரை மணி. சூரிய உதயம் ஆறு பதினாலுக்கு. இன்னைக்கு கிரக நிலைகளின் மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுக்க சொல்லலாம். அதாவது இன்னைக்கு எப்பவும் போல் ரிஷபத்தில் குரு, KADAGAM த்தில் செவ்வாய், KANNI யில் கேது, VIRUCHIGAM த்தில் சூரியன் புதன் புதாத்திய யோகத்துடன் விருச்சிக ராசிக்கு இருக்குது. DHANUSU ல ஒன்றும் இல்லை. MAGARAM த்தில் சுக்கிரர் வரப்போகிறாரு. ஏன்னா DHANUSU ஐ விட்டு MAGARAM த்துக்கு பதினெட்டு இது இது வருது ரொட்டேஷ்னலில். அடுத்தது KUMBAM த்தில் சனி, MEENAM த்தில் ராகு, MAGARAM த்தில் சுக்கிரன் இருக்கார். இந்த கார்த்திகை மாதம் மாறக்கூடிய இந்த கிரக நிலைகள் இந்த மாதம் கண்டினியூ ஆகும். இப்போது பிரதமையை பற்றி முழு விவரமான காணொளி. பொதுவாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்த வர திதி அப்படிங்கிறது பிரதமை திதி. பிரதமை திதி சுக்லபட்ச பிரதமை இருக்குது, அதே மாதிரி கிருஷ்ணபட்ச பிரதமை இருக்குது. பௌர்ணமிக்கு அடுத்த வர இந்த பிரதமையை வந்து கிருஷ்ணபட்ச பிரதமை அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதம திதியை எப்பவுமே பாட்டிமை, பாட்டி முகம், பாட்டியம், பாட்டுவம் அப்படிங்கிறலாம் நம்ம கூப்பிடுறோம். பௌர்ணமி தினத்துக்கு அப்புறம் சந்திரன் தேய்வது அவ்வாறு சொல்வார்கள். இதுதான் பாட்டியம்மை.
பிரதம திதியில் பிறந்திருக்கிறீங்க, அவங்க குணநலங்கள் எப்படி இருக்கும்? நன்றி மறக்காதவர்கள், இரக்க குணம் கொண்டவர்கள், சந்தோஷ பிரியனாக இருப்பவர்கள், எதையும் யோசிக்கும் கூடிய புத்தி உடையவர்கள், செல்வந்தர்கள், பொருள் ஈட்டும் திறமை கொண்டவர்கள், பொறுமை உடையவர்கள், கீர்த்தி உடையவர்கள், சுகபோக வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள், அமைதியான குணம் கொண்டவர்கள், எப்போதும் நேர்மறை எண்ணங்களுடன் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த பிரதமை திதியில் பிறந்தவங்க. பிரதமை திதியின் குணங்கள் என்ன அப்படின்னா, பிரதம திதியில் என்ன எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை பௌர்ணமி தினத்தில் பூமியில் கதிர்வீச்சு தன்மையும் ஈர்ப்பு விசையும் மாறுபட்டிருக்கும். அதனால் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்த நாளான பிரதம திதியில் பூமி கதிர்வீச்சு கு குறைவதனால எந்த ஒரு சுப காரியங்களும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இதே நீங்கள் பயன்படுத்தலாம். பிரதமை திதியில் என்னென்ன செய்யலாம்? பிரதமை திதி முதல் சந்திர நாள் அப்படிங்கிறதுனால முக்கிய தெய்வ தெய்வம் அக்னி. இந்த நாளில் பூஜைகள், அக்னி வேள்விகள், ஹோமங்கள், பரிகாரங்கள் மற்றும் மங்கள காரியங்கள் செய்ய தகுந்த நாள். கோமோதா வாங்கலாம் மற்றும் மத சடங்குகளை செய்யலாம், உபகரணங்கள் பழுது பார்க்கலாம், பூமி பூஜை போடலாம், கல்வி சம்பந்தமான பணிகளை தொடரலாம். வளர்பிறை பிரதமை எதிர்பார்த்த பலனை கல்வியில் தரும். தேய்பிறை பிரதமை குறைவான பலனை கொடுக்கும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று மொட்டை போடுறதுக்கு கூட இந்த பிரதமை திதியை தான் பயன்படுத்துவாங்க. பிரதம திதியில் என்ன செய்யக்கூடாது? பிரதம திதியில் வெளியூர் பயணங்கள் மற்றும் புதிய செயல்கள் செய்கிறது முடிந்தவரை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பிரதமை திதிக்கான திதி சூன்ய ராசிகள் வந்து இன்றைக்கி பிரதமை திதிக்கு துலாமுக்கும் ம மகர ராசிக்கும் சூன்ய ராசிகள். அந்த நா அந்த ராசிக்காரங்க இதை பயன்படுத்த வேண்டாம். பிரதமை திதிக்கான தெய்வங்கள் யார் அப்படின்னா, பிரதமை வளர்பிறை திதிக்கான தெய்வங்கள் குபேரன், பிரம்மா. பிரதமை தேய்பிறை திதிக்கான தெய்வம் வந்து துர்க்கை, அக்னி. அவரவர் ராசி பலன்கள் இன்னைக்கு எப்படி இருக்க போகிறது? மேஷ ராசிக்காரங்க அனைத்து வகையிலுமே முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடியவர்கள். உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு முயற்சி செய்து வெற்றியை நோக்கி நடை போடுவீர்கள். உங்களுடைய இன்னைக்கு கார்த்திகை விரதம் உங்களுடைய முருகனின் திருவருளால் நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவெடுக்கும். அதனால் முருகப்பெருமான மனசார நினச்சிக்கோங்க நினச்சிக்கோங்க கண்டிப்பாக நல்லதை செய்வார். அருள் கடாட்சம் உங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும். முயற்சி வெற்றியை கொடுக்கும். இன்னைக்கு நிறைய பேர் இந்த மேஷ ராசிக்காரங்க இன்னமும் ஒரு சரியான தெளிவு நிலை வராதுக்கு காரணம் நிறைய விஷயங்கள். இப்போ கோச்சார அடிப்படையிலையும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய முயற்சிகளில் வெற்றி. இப்போயாவது கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் போக போக ஏழரை சனி நாட்டு சனி பிடிக்க போகிறது. அதனால் பயந்துக்க வேண்டாம். ஏழரை எல்லாத்துக்கும் கெடுதல் பண்ணாது. நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு நிறைய செலப்ரிட்டிஸே பார்ப்பீங்க. தனுஷு, ச சிவகார்த்திகேயன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனியை கடந்து தான் வந்திருக்காங்க. இப்போ சூப்பர் ஒரு ஸ்டாராக தான் இருக்காங்க, ஸ்டாராக இருக்கிறாங்க. அப்போ அவங்க அந்த ஏழரை கடந்து வந்தவங்களுக்கு வேகம் அப்போ தான் அதிகமாக இருக்கும். முன்னேற துடிக்கக்கூடிய வேகம், முன்னேறி ஆகணுங்கிற ஒரு கட்டாய சூழ்நிலை அப்படிங்கிறது இக்கட்டை கொடுக்கும். ஆனால் ஏழரை முழுசாக தப்பு பண்ணாது. கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஒரு டஃப் கொடுக்கும். ஒரு எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கே அஞ்சு வருஷம் ஆகுது ஒரு படிப்பை முடிக்கிறதுக்கு. அப்போ வாழ்க்கையை புரிதலை புரித்துக்கு கூட ஒரு ஏழரை வருடங்கள் எடுத்துக்கிறது தப்பு இல்லை. அந்த பண்பட்ட விஷயமும் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதனால் மேஷராசிக்காரங்க அதெல்லாம் நினைத்து சல்லாபப்பட வேண்டாம், ஒரு மாதிரி சங்கடப்பட வேண்டாம். முயற்சி உங்களுக்கு எப்போவுமே முயற்சியும் பயிற்சியும் ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அதை புரிஞ்சுக்கோங்க. விநாயகரை வழிபடுங்க. முருகப்பெருமானை இன்னைக்கு வழிபட்டு இந்த மாதத்தை துவங்குங்கள். நல்ல ஒரு மாதமாக இது உங்களுக்கு இருக்கட்டும். ரிஷபராசிக்காரங்க இன்னைக்கு ஒரு சில நேரங்களில் ஒரு மன சங்கடங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் பார்த்துட்டு பா அப்படின்னு உட்கார்ற டைம் இப்போ. இந்த டைமை வந்து பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னா பொதுவாகவே எவ்வளோ செலப்ரிட்டியாவாக இருக்கட்டும், இல்லை சாதாரண மனிதர்களாக இருக்கட்டும், பொதுவாகவே பார்த்தோன்னா ஓய்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். எல்லாத்துக்குமே கொஞ்சம் ரெஸ்ட் அப்படிங்கிறது வேணும். அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு சில விஷயங்களில் நீங்கள் ரெஸ்ட் கொடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு வருவீங்க. ப்ளஸ்ஸு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறதுனால கலக்கம் ஏற்படும். அதிக அளவில் மனசில் விரக்தி, அந்த உடல் அளவில் உள்ள அசதி, இதெல்லாம் இன்றைக்கி ஒரு சேரக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அதுதான் நல்லது. மாலை வேளைகளில் ஐயப்பனை வழிபடுறது ரொம்ப நல்லது. மகாலட்சுமி வழிபாடும் பண்ணிக்கிங்க. மிதுன ராசிக்காரங்க மேன்மைகள் அதிகம் கொடுக்கக்கூடிய நாள். உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி என்னென்னலாம் யோசித்து வச்சிங்களோ அந்த யோசித்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபடியான வாழ்க்கையை கொடு, அதிகமான நன்மைகள் கொடுக்கக்கூடிய நாள். பொதுவாக எல்லா முயற்சிகளும் எல்லாமே எடுக்கிறாங்க, யார் ஜெயிக்கிறாங்கங்கிறது ரொம்ப முக்கியம். மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே ஜெயிக்கிறத பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்க. என்ன ப்ராசஸ் பண்ணுறோம், தோனி மாதிரி என்ன ப்ராசஸிங் ப்ராசஸ் என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்காரங்க இன்றைய நாள் உங்களுக்கு அதிகப்படியான நன்மை உத்தியோகத்துலேயோ தொழிலையோ, மாணவர்களாக இருப்பின், பெற்றோர்களாக இருப்பின், ஒரு பெண்களாக இருப்பின் கண்டிப்பாக இன்றைக்கி மேன்மை தரக்கூடிய அதிர்ஷ்டமான நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வழிபாடாக கிருத்திகை விரதம் அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானை வழிபடுறதும் ஐயப்பனை வழிபடுறதும் ரொம்ப நல்ல பலனாக உங்களுக்கு கொடுத்துரும். கடகராசிக்காரங்க இன்றைக்கி ரொம்ப அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். மிகப்பெரிய மன உளைச்சலுக்கும் ஆளாவீங்க. அசதி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எங்கன்னா போய் படுத்துக்கலான்னு கூட தோணும். ஆனால் உங்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் படுக்கவே கூடாது. நல்ல யோசித்து எல்லாம் செயல்படணும். நீங்கள் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி செயல்படணும், அதுதான் அன்றைக்கி முக்கியம். அதனால் ஒரு சில சோர்வுகள் வரதான் செய்யும். நிறைய பேருக்கு கடகராசிக்காரங்க ரொம்ப டிம் ஆகிட்டே வராங்க. சந்திரன் மேலே அஷ்டம சத்தில் போகுது, சந்திரன் சனியை அஷ்டம சனியாக போகுது. அப்போ அந்த அஷ்டம சனி என்ன பண்ணும் அப்படின்னா தொழிலை மந்தமாக்கும். ஏன்னா பத்தாம் பார்வையாக பார்க்குதில்ல, மூணாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குது. அப்படிங்கும்போது தொழிலை மந்தமாக்கும் போது இவங்களுக்கு இயற்கையாகவே அந்த தொழிலில் ஏதாவது ஸ்பீடு இல்லைன்னா அப்படியே உட்காருவாங்க. அதனால் அதெல்லாம் நினச்சி பயப்பட வேண்டாம். நீங்கள் தொடர்ந்து உங்கள் உங்களுடைய உயர் உயர் முயற்சி மற்றும் அதற்கான வெற்றியும் கண்டிப்பாக கடகராசிக்காரங்க பெற்றுருவாங்க. மார்ச் இருபத்தி ஒம்போதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு தசாபுத்தியும் ஒரு காலம், அதையும் நீங்கள் பார்க்கணும். அது உங்களுக்கு அதுக்கான எல்லா கோச்சாரப்படியான பலன்கள் பார்க்கும்போது தினமும் இப்படி ஒன்று நடக்கணும்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக நடந்தால். கடகராசிக்காரங்க மாலை வேளைகளில் சிவ வழிபாடும் முருகன் வழிபாடும் பண்ணுறது ரொம்ப நல்லது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி லாட்ரி போன்ற திடீர் அதிர்ஷ்டங்கள், அப்புறம் யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு பணம் கொடுத்து உதவக்கூடியது, பெரும் பணம், பெரும் தானம், பெரும் தானிய வகைகள் எல்லாமே இன்றைக்கி வாங்குவீங்க. யோகம் இன்றைக்கி உங்களுக்கு யோகம்னு சொல்லுவாங்கல்ல, அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு எவ்வளோ இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு நல்ல பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பாயிண்ட்டை வச்சு தான் நீங்கள் முன்னேற போகிறீங்க. நிறைய விஷயம் உங்களுக்கு பண்ண போகுது. நிறைய பேர் இந்த சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப படாத பாடு படுறாங்க சில பேர். அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா யோசிக்காமல் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் செய்யாதீங்க. ஒரு நூறு யோசித்த பிறகு, கலந்தாலோசித்த பிறகு அந்த விஷயம் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது நீங்கள் பயன்படுத்துங்க. யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள் சிம்மராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சிவ வழிபாடு பண்ணுறதும் முருகன் வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப வெற்றியை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க புகழ் அடையக்கூடிய நாள் இன்றைக்கி. உங்களை எல்லாமே புகழ்வாங்க. பா இந்த மாதிரி ஒரு மனுஷன் இல்லை, எவ்வளோ நல்ல மனுஷன், எவ்வளோ நல்ல மனுஷி, எப்படிலாம் செய்கிறாங்க, உங்களுக்கு எவ்வளோலாம் அச்சீவ்மெண்ட் பண்ணுறாங்க பாரு, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களாம் எவ்வளோ நேர்மையாக முன்னேறி நல்ல இடத்துக்கு வந்திருக்காங்க, நல்ல இடத்துக்கு வராங்க அப்படின்லாம் உங்களை புகழக்கூடிய நாள் இன்றைக்கி. அந்த புகழ் வந்து என்றைக்குமே ஒரு வாழ்க்கையில் நம்மளுக்கு தேவைப்படாது தான் ஒரு பூஸ்ட். அது கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு. அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. மாலை வேளைகளில் முருகன் வழிபாடு, சிவ வழிபாடு ரொம்ப நன்மையை கொடுக்கும். THULAM ராசிக்காரங்களுக்கு நட்பு வட்டாரங்கள் விரிவடையக்கூடிய நாள் இன்றைக்கி. ஃப்ரெண்ட்ஸோடு அப்படியே வெளியில் போவீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு பதிலை கொடுக்கும், மிகப்பெரிய விஷயங்கள் இன்றைக்கி நடக்கும். பணப்புழக்கம் அதிகமாகும், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க இன்றைக்கி THULAM ராசிக்காரங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைக்கி. முருக வழிபாடு பண்ணுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்க போட்டி அதிகமாக இருக்கும். உங்களுக்கு அதிகமான போட்டி விஷயங்களில் பிரச்சனையை கொடுக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொதுவாகவே இந்த லோன் லயபிலிட்டிஸ்லலாம் போயிடாதீங்க, அது பெரிய பிரச்சனையை கொடுக்கும். போட்டி அப்படிங்கிறதுக்கு நிரந்தர தீர்வு வந்து வெற்றி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தொழிலில் இருக்கிறவங்க பொருளாதார ரீதியாக சில சுணக்கங்களுக்கு பிறகு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க வழிபாடாக இன்னைக்கு முருகன் வழிபாடு ரொம்ப நல்லதாக கொடுக்கும். இன்றைக்கி புதாத்திய யோகத்தையும் உங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறதுனால அறிவு சார்ந்த விஷயங்கள் நல்ல முடிவு எடுக்கணும், எடுப்பீங்க, அதுதான் உண்மை. நன்றி. தனுசு ராசிக்காரங்கிறது சிறிது நஷ்டங்கள்னால் கவனக்குறைவினால் ஒரு நஷ்டம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கி ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா விஷயங்களும் யோசித்து செயல்படுங்க. ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து செயல்படுவதனால் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு காத்திருக்கு. தனுசு வந்து என்றைக்குமே ஒரு விஷயத்தை யோசிக்காமல் முடிவெடுக்க மாட்டாங்க. ஆனால் ஃபாஸ்ட்டாக முடிவெடுக்கக்கூடியவங்களும் இவங்க தான். என்ன ஏதுன்னு கவலைப்பட மாட்டாங்க, இறங்கின பிறகு பார்த்துக்கலான்னு யோசிப்பாங்க. அப்படியும் சில நேரத்தில் அது மைனஸ் ஆகும். அதனால் இன்றைக்கி ரொம்ப நிதானமாக, கவனமாக, பொறுமையாக முடிவெடுங்க. தனுசு ராசிக்காரங்க மாலை வேளைகளில் ஐயப்பனை வழிபடுறதும் முருகப்பெருமானை வழிபடுறதும் மிக நன்மையை உங்களுக்கு கொடுத்தே ஆகும். மகர ராசிக்காரங்க இன்னைக்கு சுக்கிரன் உங்களுக்கு நல்லதை கொடுப்பார், வரவுகளை அதிகமாக கொடுப்பார். நிறைய பொருள் வரவு, பண வரவு, தானிய வரவு எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். மகர ராசிக்காரங்க என்றைக்குமே சிகரம் தொடக்கூடியவர்கள். அவங்க ஏழரை நாட்டு சனி மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுத்தாலும் முருகனின் பேரருள் உங்களுக்கு இருக்குது, சனியோடைய பேரருளும் உங்களுக்கு இருக்குது. உங்கள் வீட்டு அதிபதியே அவர் தான். அவர் இன்றைக்கி சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறதுனால பிரபலமாவீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். ஒரு உங்களோட இடத்துக்குள்ளேயே நீங்கள் பெரிய ஆளாக இருப்பீங்க. இனி வரும் காலங்களில் அதுக்கு இன்றைக்கி அச்சாணியாக கண்டிப்பாக இருக்கும். முடிவுகளை யோசித்து செயல்படுங்க. மற்றபடி இந்த நாள் ரொம்ப நல்ல நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக உருவெடுக்கும். மாலை வேளைகளில் கிருத்திகை விரதத்தை இருக்கிறதும், முருக வழிபாடு பண்ணுறதும், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப நல்லது மகர ராசிக்காரங்களுக்கு. கும்பராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி குவியக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றியை ரொம்ப அசால்ட்டாக பண்ணுவீங்க கும்பராசிக்காரங்க. வெற்றிகள்னால் வாகை சூட போகிறார்கள். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு உண்டு. எந்த செயல் செய்தாலும் அதை யோசித்து ஆராய்ஞ்சு பண்ணுங்கள், அதுவே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் இன்றைக்கி வெளிநாடு போவீங்க. வெளியூர் போகிறவங்க வெளியூர் போவீங்க. கும்பராசிக்காரங்க பொதுவாகவே இந்த நாளை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. கும்பராசிக்காரங்களுக்கு சனியோட தாக்கங்கள் இருந்தாலும் ஆஞ்சநேயர் வழிபாடும் முருகப்பெருமா கிருத்திகை விரதம் வழிபாடும் இன்றைக்கி பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மீனராசிக்காரங்க தனம் வருமானம் அப்படிங்கிறத அதிகரிக்கக்கூடிய நாள். இன்றைக்கி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீங்கள் பண்ணுவீங்க. நிறைய விஷயங்களை யோசித்து செயல்படுறதுனால மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அனைத்து வகையிலுமே உங்களுக்கு நிறைவை கொடுக்கக்கூடிய நாள். இந்த நாளில் உத்தியோகத்தில், தொழிலில், உங்களுடைய படிப்பில் எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கும்போது வெற்றி உங்களுக்கு சாத்தியமாகும். விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதுதான் மீனராசிக்காரங்க. இப்போ சில தொந்தரவுகள், செலவுகள், கடன்கள் அப்படின்னு அவதிப்பட்டாலும் இந்த நாள் ஒரு முக்கிய முடிவை நல்லபடியாக எடுத்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. சந்திராஷ்டமம் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு அஸ்தம் சித்திரை நட்சத்திரத்துக்காரங்க சந்திராஷ்டமம், அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி கன்னிராசிக்காரங்க நல்லா தான் இருப்பீங்க. அஸ்த சித்திரை நட்சத்திரம் மட்டும் ரொம்ப யோசித்து செயல்படுங்க. THULAM ராசிக்காரங்களும் யோசித்து செயல்படுங்க. அதுலேயும் சித்திரை வருது பாதங்கள் அப்படிங்கும்போது இந்த சந்திராஷ்டமனால கரெக்டாக நகர்ந்து வாங்க. மீன ராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையான விஷயங்களும் உங்களுக்கு இன்றைக்கி நடைபெறும். மாலை வேளைகளில் முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்ப நல்ல மேன்மையை கொடுக்கும். நன்றி.
அனைத்து ராசினருக்கும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். அனைத்து ராசினருக்கும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் ஸ்ரீவாரி பெருமாளை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். நமோ நாராயணாய். நன்றி.